நம்பிக்கை கொண்டார்களோ அவ்வளவு சீக்கிரம் உதவி வரும். அதுதான் ஃபத்தஹே மக்கா, அதுதான் நடத்தப்பட்ட ஹுதைபியா உடன்படிக்கை. எவ்வளவு கஷ்டத்துல கையெழுத்து போட்டு போனாங்களோ அடுத்த 6 மாசத்துல என்ட்ரி ஆனாங்க. ராஜநடை போட்டு ரசூலுல்லாஹி உள்ள வந்தார்கள். அனைவரும் கொன்று விடுவோம் என்று பேசியவர்களெல்லாம் பதுங்கி போய் நின்னாங்க. அப்ப சொன்னாங்க ரசூலுல்லாஹ், உங்களை எல்லாம் மன்னிச்சுட்டே விட்டுருங்கன்னாங்க. எவ்வளவு பெரிய நிலைப்பாடு, எவ்வளவு பெரிய கஷ்டத்துக்கு அப்புறம் கிடைச்ச ஒரு வெற்றி. ஆனா அதுல ரசூலுல்லாஹ் காட்டி தந்த மிகப்பெரிய வழிமுறை, அல்லாஹ்வை நம்பணுமா. எனக்கு இது கிடைக்கலையே, எனக்கு குழந்தை தரலையே, எனக்கு வீடு வாசல் இல்லையே, எனக்கு சொத்து பத்து இல்லையே, எனக்கு மனைவி அமையலையே, எனக்கு கணவன் அமையலையே, கஷ்டத்தை மட்டும் அல்லாஹ்வின் சமூகத்தில் முறையிட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் என் கஷ்டத்தை போக்குவாங்கிற நிலைப்பாடு நம்ம இடத்தில் இல்லாமல் போனது தான் இன்று வரைக்கும் கஷ்டத்திலேயே சிக்கி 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 ஊறி போய் அதுவே நம்ம தொழிலாக மாறிவிட்டது. நிச்சயம் எட்டி பிடிக்கின்ற கயிறு அல்லாவிடத்தில் இருக்கிறது. ஒமன் நசுர் இல்லா மின்னந்தில்லா. வருகின்ற எல்லா ஹாஜிமார்களுக்கும் சொல்ற ஒரே விஷயம், உங்களுக்கு உதவி வருதுன்னா அது அல்லாஹ் புறத்தில் இருக்கும், வேற யாரும் உங்களால செய்ய முடியாது. ஒரு ஹத்ரா கூட தர முடியாது. என் வாப்பா, என் பையன், என் புள்ள, என் மருமக, என் மாமியார் யாரும் இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் தர முடியும். அப்படிப்பட்ட அல்லாஹ் தான் இங்கு வர வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு படிப்பினை தான் ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை தந்து நம்ம இடத்தில் சொல்லி காட்டுகிறது. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் நிச்சயம் அல்லாஹ்வை நம்பி இருப்பவர்களுக்கு வெற்றி வந்தே தீரும், வந்தே தீரும், வந்தே தீரும். அல்லாஹ் நம்முடைய கஷ்டங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாழுகின்ற நாட்களில் எப்படி அல்லாஹ் சஹாபாக்களை பொருந்திக் கொண்டார்களோ, சஹாபாக்களின் கால் தூசி கூட நாம் இல்லை, இருப்பினும் அவர்களின் தக்வாவை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. அல்லாஹ் மீது எப்படியெல்லாம் கமால் யக்கீன் பரிபூர்ணமான நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் காட்டி தந்தார்களோ, அப்படி அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீப் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல் ஃபாத்திஹா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம்.